ஓம்.
அது பிறகு ஞானபூர்ணி அம்மாவோட ஒரு தடவை பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது ஞாபகம் இல்லை
அதான் நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், ஒன்றும் ஞாபகம் வரல.
எனக்கு.
வயசா.
நான் ரொம்ப நாள் ஆச்சுமா இந்த இந்த தொடர்பு. ஆனா உங்களுக்கு நம்பர் கிடைக்கல. அதுக்கு பிறகு அன்னைக்கு நீங்க கொடுத்தீங்க, நானே மிஸ்ஸஸ் வந்திருக்கும் போது அப்போ அந்த நேரம் வந்து குறிச்சு வச்சா இருந்துட்டு.
ம்.
அப்ப அது பிறகு ஸ்ரீ கணேச கேட்டேன், அவன் சித்தி நம்பர் மாமா நம்பர்னு அவன் எழுதி அனுப்பிச்சான் எனக்கு.
ஓ,
அதுக்கு பிறகுதான் நான் உங்களை கான்டாக்ட் பண்ண முடிஞ்சது.
சரி சரி சரி.
இந்த திருப்பூர் லைஃப்லாம் நல்லா போயிட்டு இருக்காம்மா. நீங்க இருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு வந்து போயிடுறேன். நம்ம சீக்கிரம் போனோம்.
ஐயோ, ஆ சரி சரி.
அதாவதுமா
ம் ம்.
ஞானபூர்ணி அம்மாவுடைய அவ அவங்கதான் எனக்கு இந்த திருப்புகழ் அமுதத்தை ஊட்டுனது.
உங்களுக்கு டிஸ்டர்பிங்காக இருக்கா?
ம்
ஓ, நீங்கள் ஃபோனில் பேசியிருக்கீங்க மினிஸ்டர்.
இல்ல இல்ல
நான் சும்மா அப்படியே உங்களை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏன்னா இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா.
இல்லை, நாங்கள் சத்தமாக பேசுகிறோம், நீங்கள் ஃபோனில் பேச டிஸ்டர்ப்
அதெல்லாம் அது
இல்ல
ஆகுதுன்னு நான்
இல்ல இல்ல,
உங்களா உங்களா இல்ல இல்ல
நினைச்சிட்டேன்.
இல்ல, அதாவது என்னுடைய ஞாபகத்துக்குமா, அதாவது எதுக்கு அப்படின்னா எனக்கு வந்து திருப்புகழுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்தது வந்து எங்க அம்மா ஞானபூர்ணி அம்மா.
ம் ம்.
அதுக்கு பிறகு நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். அந்த வீட்டுக்கு டென் வெங்கட்ராமன் தெரியல, அங்க வந்து உங்க அம்மா சிவாமையார் கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன் நான்.
இங்கே சிவானி, ஆ தம்பி இருக்கார் அந்த வீடு. அப்படியா?
ஆமா, நீங்க வந்து டியூட்டில இருந்திருப்பீங்க.
அப்போ நான் அங்கே இல்லையா?
இப்ப நான் வந்து பம்பாயில வேலை பார்த்ததுனால, என் ஊர் திருநெல்வேலினால நான் அங்க இருந்து வரும்போது இங்க வந்து ட்ரெயின் மாறணும்.
ஓ, ம் ம்.
ஸோ அதனால அவங்க இவங்களை வந்து பார்த்துட்டு வேற ஏதாவது செய்தி சொல்லணும், அவங்க கொடுத்தாங்கன்னா அதை கொண்டுட்டு போவாங்க.
அப்படியா? ஆ ம்
இப்ப இப்ப வந்து திருப்பூர் வந்து என்னை பொறுத்த வரையில எனக்கு வந்து திருப்பூர் தான் உயிர் இனிமேல் கடைசி வரைக்கும்.
ம். ரொம்ப இப்போ ரொம்ப.
இப்ப இன்னும் பாருங்க, இந்த ரெண்டு புக்கு உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒண்ணு வந்து நான் திருப்புகழை வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது, மீனிங்லாம் சொல்லி கொடுத்தது வந்து நடராஜன் சார்.
ம் ம். அந்த சைதாப்பேட்டில் கிளாஸ் எடுப்பார் அவர்.
டி நகர், டி நகர்ல,
டி நகர்.
டி நகரா?
டி நகர்ல.
சரி, இவங்க யாருன்னு சொல்லலையா?
ம்.
பாலசுப்ரமணியம், சேஷாத்ரி, இவங்க
சேஷாத்ரி.
எங்க இங்கே இருக்காங்களா?
ரெண்டு பேரும் திருப்புகழ்ல அவ்வளவு ஆர்வம் உள்ளவங்க.
ஆ, அப்படியா?
நாங்க ரெண்டு பேரும் தான் நடராஜன் சார்ட்ட கிளாஸ் அட்டன் பண்ணோம்.
ரொம்ப பரவாயில்ல. இப்போ ரொம்ப பாப்புலர் ஆயிடுது திருப்பூர். இப்போதான் கொஞ்ச காலமாக தான் எல்லாத்துக்கும் அந்த நேரம் வரணும் போல இருக்கு.
ஆமா ஆமா, கரெக்ட்.
நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடாக இருக்கா திருப்பூரில் இப்போ.
உண்மைதான்.
அதுதான் சொல்றேன்.
இந்த புக்குமா அவர் வந்து நைன்டீன் பிப்டிஸ்ல அவர் வந்து நடராஜன் சாருக்கு அந்த விளக்க உரையோட பத உரையெல்லாம் கொடுத்தாரு.
ஆ, இது யார்? ம். ம்.
ஒரு எண்பத்தி ஒன்பது பாட்டுக்கு நடராஜன் சார் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
நான் இவர் ரெண்டாயிரத்தி மூணுல ரிட்டையர் ஆயிட்டேன் கல்பாக்கத்துல இருந்து.
சரி.
அப்போ அதுக்கு பிறகு வந்து நான் நடராஜன் சார்ட்ட வந்து திருப்பூர் கத்துக்கிட்டேன்.
ஆ.
பதினோரு வருஷம் கத்துக்கிட்டேன்.
ம்.
அப்போ அந்த பதினோரு வருஷம் பீரியட்ல ஒவ்வொரு பாட்டா உபசிரி ஐயா சொல்லி கொடுத்த பாட்டு அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு அவர்.
ம்.
அதை நான் வந்து எழுதிடுவேன், நோட்ல எழுதிட்டு ராத்திரி போய் கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணி வச்சிருவேன்.
ம்.
அப்போ இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு எனக்கு மனசுல தோணுச்சு, இவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்மகிட்ட இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு புக்கா போட்டேன்.
ஓ, வெரி குட்.
இதுல இதுல என்ன விசேஷம் அப்படின்னா ஒலி குறிப்புகளுக்கெல்லாம் பொருள் இருக்கு.
ம். அப்படியா?
பர்டிகுலரா அந்த அகர முதலான ஐம்பத்தோரு அட்சரமும், அதுக்கு பிறகு உம் சினத்தவர் முடிக்கும் தன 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 தவு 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 தனமேரின்னு வருமே, அந்த அதுக்கெல்லாம் ஒலி குறிப்புகள் இருக்கு.
ம். ஆமா. ம். ம். ஆமா. ஆமா. ம்.
அதுக்கு பிறகு ஆஹ் இந்த அகரமுமாகி அதிகமாகி சோழமலை பாட்டுல செகசெனலி செய்து தகுதிமை தோதி திமியன ஆடு மயிலோனே, எல்லாரும் வந்து இதை வந்து இந்த ஒலி குறிப்புகளை நடனம் ஆடுகிற மயிலை வாகனமாக கொண்டவனேன்னு பொருள் சொல்வா.
ம். ம். ம்.
ஆனா அது எவ்வளவு பொருள் அடங்கி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த ஒலி குறிப்புகளுக்கு, அதாவது அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ரத்னங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட மாதிரி இந்த பிரபஞ்சத்துல ஒன்றோட ஒண்ணு மோதிக்காத படிக்கு இருக்கக்கூடிய இதை செய்த செய்தவரே இதை வந்து செய்து மயில் வாங்கினே அப்படி அந்த சொல்றாரு.
ம்.
இவ்வளவு நல்ல மீனிங் இருக்கும்போது ஏன் இதெல்லாம் விட்டாங்க? சரிங்க, அந்த அதை பாருங்க.
ஆ.
ஏன்னா அது வந்து இது உங்க கையில வந்தாதான் அது வந்து நல்லா வரும். ரைட்? அதுக்கு பிறகு இன்னொன்னு,
நீங்க திரும்ப தரணுமா? திரும்ப தரணுமா? இப்ப எத்தனை நாள்ல படிச்சு தரணும்?
இல்ல இல்ல, உங்களுக்கு தான் இந்த புஸ்தகமே, உங்களுக்கு தான்.
எனக்கு தானே?
அதுவும் இந்த இப்போ
அதுக்கு பிறகு இன்னொரு புஸ்தகம், இந்த திருப்புகழ் சபைன்னு ஒண்ணு திருச்செந்தூர்ல இருக்கு.
ம்.
நான் சொல்றேன், அது பிறகு பாருங்க.
திருச்செந்தூர்லையா?
ஆமா, அப்போ அந்த சபையை நிர்வாகம் பண்றவர் முத்து சுப்பிரமணிய தீட்சிதர் அடியன் கிட்ட சொல்லுவாரு, இந்த இந்த பில்டிங் எல்லாம் கீழே முடிஞ்சு விழப்போகுது, நீங்க வந்து அதுல எனக்கு ஏதாவது ஒரு ஃபண்டை கொடுத்து இதை புதுப்பிச்சு பண்ணி கொடுங்கன்னு.
ம். ஆ. ம். ம்.
நான் எங்க பண்ண முடியும், தனியாள்.
ம்.
பட் இருந்தா கூட பகவானுடைய கிருபை வந்ததுனால ஒரு கோடி ரூபாய்க்கு மேல நன்கொடை வசூலிச்சு திருப்புகழ் அந்த படை அதை ஒரே வருஷத்துக்குள்ள ஆஹ்
ம். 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 அதுல முருக அருள் தான்.
அருள்.
அவ அதை வந்து ஒரு ஒரு எழுபத்தஞ்சு அடி நீளம், முப்பத்தஞ்சு அடி அகலத்து ஆள் மாதிரி கட்டி அதுல கடற்கரையில இருக்கிற மாதிரியே ஒரு பாலசுப்ரமணியம், வள்ளிதேவசேனை, சண்முகர், அது போக சுவர் பூராமே திருப்புகழ் சித்திரங்கள்,
சித்திர சபைன்னு.
ஓ.
திருப்புகழ் சித்திர சபை. அது யார் இந்த திருப்புகழ் சித்திரங்களை வரையக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தா கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு திருப்புகழ் அன்பர் அவரு.
ம். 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 ஆஹா.
இந்த பாருங்க, இந்த முதல் படம் பாருங்க, அர்த்தல சேட நாரதாங்கிற பாட்டுக்கு அவர் வந்து அதை கொடுத்துருக்கிறாரு.
ம். ம். இல்லையா? ஸ்ரீமுகம்.
இது வந்து நாங்க ஒரு ரெண்டு மூணு பேரு ஒரு நாலு மாசத்துக்குள்ள தயார் பண்ண புக்கு.
ம்.
அந்த திருப்புகழ் சித்திர சபையை பத்தி உலகத்துல எல்லாருக்கும் தெரியும்.
இதுவா?
ஏன்னா எவ்வளவோ திருப்புகழ் சபை இருக்கு, ஆனா சித்திர சபை எப்படி சிவபெருமானுக்கு சித்திர சபை குற்றாலத்துல இருக்கோ, அஞ்சு சபையில் இங்க இருக்கோ, அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் சித்திர சபை திருச்செந்தூர்ல இருக்கு.
ம். ம். ஆ. பெஸ்ட்டு திருச்செந்தூர் தான் இருக்குல்லையே, ஆறுபடை வீடுலேயே டாப் மோஸ்ட் திருச்செந்தூர் தான்.
ஐயா.
அடியே நண்பர்கள், எனக்கு அந்த ஊர் அந்த ஊர் பக்கம் தான்
அப்படியா?
ம்.
திருவேங்கடம்.
ம்.
இந்த புக்கு ரெண்டும் உங்களுக்கு
ரெண்டும் படிச்சுட்டு என்கிட்டயே இருக்கலாமா?
ஆமா, உங்களுக்கு தான் அது.
உங்களுக்கு தான்.
எனக்கே தான்.
ம்.
ஆமா, ஏன்னா எனக்கு கொடுக்கறதுக்கு வேற என்ன இருக்கு? திருப்புகழ் சொத்து தான் இருக்கு.
அப்படியா?
அதுவும் இவங்க வந்து எனக்கு அவ்வளவு ஒரு உதவி பண்ணி கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமா, இது போக இன்னொன்னு செய்ய வச்சாங்க.
ம். நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்க வெஸ்ட் மாம்பலத்துல தான் இருக்கோம்.
ஓ, இங்க சென்னையில் தான்.
இங்க சென்னையில தான் இருக்கோம்.
இவங்க எங்க குருஜி ராகவன் தான் எங்க திருப்பூர் பாட கற்றுக் கொடுத்தது.
ம்.
அப்ப அவருடைய ரெக்கார்டிங்ஸ் பூராமே நம்ம கிட்ட தான் இருந்தது. அப்ப குருஜி ராகவன் கிட்டே சொல்லணும், சார் இவ்வளவு நான் வச்சுக்கிட்டது எந்த பிரயோஜனம், இதெல்லாம் அன்பர்கள் கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ஒன்றும் சொல்லலை.
ம். ம். ம்.
நான் ஒரு ஐம்பத்தோரு பெஸ்ட் பஜன்ஸ், அது அவருடைய ஒரு பஜன்னு சொன்னா ஒரு மூணு மணி நேரம் ஆவரேஜா இருக்கும், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போற பஜன்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
அதை வந்து ஒரு ஆல்பம் மாதிரி போட்டு அப்ப குருஜி சொல்லிட்டாரு, இதை நீ இதை வந்து ஃப்ரீயா தான் கொடுக்கணும் அன்பர்களுக்கு.
ம்.
அப்ப குருஜி வாழ்க்கையை யாரும் அதுக்கு அதுக்கு வந்து யாரும் ஒத்துக்கல அங்க அந்த ஆர்கனைசேஷன்ல.
ம். ம்.
ஃப்ரீயா கொடுத்தா நீங்க யாருக்குன்னு கொடுப்பீங்க, ஃப்ரீயா கொடுத்தா மதிப்பு இல்லாம போயிருமே, இப்படியெல்லாம் பேசுனதுனால குருஜி அதை பத்தி பேசவே இல்லை.
ம்.
ஆனா இதுக்கு மூலமா எடுத்து கொடுத்தது அடியேன் தான்.
ம்.
ஏன்னா அவ்வளவு ரெக்கார்டிங் என்கிட்ட தான் இருக்கு.
ம்.
அப்போ எனக்கு தான் ஒரு சங்கல்பம் மனசுல குருஜியை நினைச்சு இது எப்படியாவது ஃப்ரீயா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறரை லட்சம் ரூபா அமெரிக்கால இருந்து கொடுத்தாங்க நாலு பேர்.
ம். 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 ம்.
அதை வச்சு மூவாயிரத்தி அறுநூறு காப்பி எடுத்து அதை வந்து அன்பர்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணவங்க இவங்க ரெண்டு பேரும் தான்.
ம். அப்படியா? ம்.
அதே மாதிரி இந்த புக்கு எல்லாமே அவங்க தான். நான் வந்து கேட்டலிஸ்ட் மாதிரி அவங்க கூட இருப்பேன்.
உங்களுடைய அந்த ஒளிநெறி கட்டுரைகள்லாம் வந்தது.
திருக்குறள் ஒளிநெறியா?
அந்த என்கிட்ட ஒரு காப்பி கொடுத்தீங்க நீங்க அப்பவுமே முன்னால எப்பவுமோ.
ம், அக்கா கொடுத்துருப்பாங்க.
ஆ, அக்கா கொடுத்துருப்பாங்களா என்னன்னு நினைக்கிறேன்.
அக்கா அக்கா கொடுத்துருப்பாங்க. என்னன்னா
நீங்க வந்து உங்களுடைய டாக்டரேட் அதானா?
இல்லை, நான் ரிட்டையர் ஆனாவிட்டு பண்ணதான் அது.
அப்படியா?
டாக்டரேட் வந்து மிஸ்டிசிசம் ஆஃப் லவ் இன் சைவ திருமுறை. அப்போல்லாம் இங்கிலீஷில் தான் எழுதணும். நான் தான் முதல் லேடி பிஹெச்டி தமிழில்.
ஆ,
அப்போ எல்லாம் எந்த லாங்குவேஜ் இருந்தாலும், தெலுங்கு, மலையாளம், தமிழ் எதாக இருந்தாலும் தீசிஸ் வந்து இங்கிலீஷில் தான் எழுதணும்.
அது வேறையா?
அப்படிதான் இருந்தது. அதனால் சைவ திருமுறையில் அகப்பொருள் பாடல்கள், தமிழில் சொல்லணும்னா சைவ திருமுறையில் அகப்பொருள் பாடல்கள், மிஸ்டிசிசம் ஆஃப் லவ் இன் சைவ திருமுறை, அப்படிதான் என்னோட தீசிஸே.
ஆ, ரொம்ப சந்தோஷம். வேற திருப்புகழை பத்தி வந்து வேற நீங்க நூல் எழுதியிருக்கீங்களா?
இல்லை, ஒளிநெறி மட்டும்தான் எழுதியிருக்கேன்.
ஒளிநெறி மட்டும்தான் எழுதியிருக்கீங்க. சரி, நல்லா இருங்க. நான் வந்து வேற ஏதாவது எனக்கு நான் திருப்புகழோட ஷேர் பண்ணணும் அப்படின்னா I will contact you.
ம், Okay.
எனக்கு உத்தரவு கொடுங்க, நாங்கள் சீக்கிரம் போகணும்.
அப்படியே தான் இப்போ தனியாக குடிச்சிட்டு போகலாமா?
நீங்க வந்து அங்கே நான் தண்ணி குடிச்சு எனக்கு வயிறு நிறைஞ்சு போயிருக்கு.